வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். PSLV C60 rocket மூலம் ஸ்பேடெக்ஸ் திட்ட செயற்கைக்கோள்கள் இன்றிரவு மணி 9:58ற்கு ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ்தவான் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்படுகின்றன. தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானம் அளிக்க தாய்மார்கள் முன்வருமாறு தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. ஹாங்காங் ATP tennis ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ இணை இன்று களமிறங்குகிறது. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து PSLV C60 rocket மூலம் ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் இரு செயற்கைக்கோள்கள் இன்றிரவு மணி 9:58ற்கு விண்ணில் செலுத்தப்படுகின்றன. இதற்கான 25 மணி நேர கவுண்டவுன் சுமூகமாக தற்போது நடைபெற்று வருகிறது. இவ்விரு செயற்கைக்கோள்களும் புவியிலிருந்து 476 கிலோமீட்டர் தொலைவில் வெவ்வேறு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படுகின்றன. நிலவின் தாது பொருட்கள், இந்திய விண்வெளி அமைப்பதற்கான முன்னோட்ட பணிகளை இந்த செயற்கைக்கோள்கள் ஆய்வு செய்யும் என்று இஸ்ரோ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ராக்கெட் விண்ணில் செலுத்தப்படுவதையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதி மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்க்குமாறு மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சுமார் 470 கிலோமீட்டர் உயரத்தில் ஸ்பேஸ் டாக்கிங் முறையில் செயற்கைக்கோள்கள் ஒன்றிணைக்கப்படும் நிகழ்வின் காரணமாக பாதுகாப்பு நடவடிக்கையாக திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மற்றும் அதை சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
நாட்டின் தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. 2025-26 நிதியாண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வதற்கான பல்வேறு துறைகளின் முக்கிய அம்சங்கள் குறித்து அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இதில் விவாதித்ததாக தெரிகிறது. நிதித்துறை, முதலீடு மற்றும் பொது சொத்து மேலாண்மை, பொருளாதார விவகாரங்கள், தொழில், உள்நாட்டு வர்த்தகத்துறை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் உயர் அதிகாரிகள் இதில் பங்கேற்றனர். வரும் நிதியாண்டிற்கான பொது பட்ஜெட் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் நிதியமைச்சர் மேற்கொள்ளும் 8வது பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பு 700 பில்லியன் டாலர் அளவை தாண்டி புதிய மைல்கல் சாதனையை படைத்துள்ளது. இதன் மூலம் உலக அளவில் நம் நாடு அந்நிய செலாவணி பரிவர்த்தனையில் 4வது இடத்தை எட்டியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் மொத்த அந்நிய நேரடி முதலீடுகள் 709 பில்லியன் டாலராக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று கத்தார் செல்கிறார். இப்பயணத்தின் போது அந்நாட்டு பிரதமர் Mohammed bin Abdul Rahman bin ஜாசிமை சந்தித்து அரசியல், வர்த்தக, முதலீடு உள்ளிட்ட பிராந்திய சர்வதேச விஷயங்கள் குறித்து அமைச்சர் ஆலோசிக்க உள்ளார். கன்னியாகுமரி கடலில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட 25வது ஆண்டு வெள்ளி விழா நிகழ்வில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை பங்கேற்கிறார்.
இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் கண்ணாடி இழை பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். திருவள்ளுவர் வெள்ளி விழா சிறப்பு மலரை வெளியிடுவதோடு திருக்குறள் கண்காட்சியும் தொடங்கி வைக்கும் முதலமைச்சர் திருவள்ளுவர் தோரணவாயில் அமைப்பதற்கான அடிக்கல்லை நாட்டுகிறார். திருக்குறள் நெறிபரப்பும் 25 தகமையாளர்களுக்கு முதலமைச்சர் பரிசுகளையும் வழங்குகிறார். இதுகுறித்து எமது கன்னியாகுமரி செய்தியாளர்.
திருவள்ளுவர் சிலை கடல் நடுவே மற்றொரு பாறையில் அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையே ரூபாய் 37 கோடியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி நடைபாலத்தை முதலமைச்சர் திறந்து வைக்கிறார். திருவள்ளுவர் சிலையில் அமைக்கப்பட்டுள்ள லேசர் ஒளி கண்காட்சியை அவர் கண்டுகளிக்க உள்ளார். திருக்குறள் நெறி பரப்பும் 25 தகமையாளர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குவதோடு அதன் பின் நடைபெறும் பட்டிமன்ற நிகழ்ச்சியிலும் முதல்வர் பங்கேற்கிறார். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
முன்னதாக இன்று காலை தூத்துக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு புதுமை பெண் திட்ட விரிவாக்கத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய முதலமைச்சர், உயர்கல்வியை முடித்து வேலைக்கு செல்வதில் தமிழக பெண்கள் முதலிடத்தில் இருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். அனைத்து பெண்களும் உயர்கல்வி பெற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
ஒரு ஆண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது கல்வி வளர்ச்சி, அதுவே ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைஞ்சா அது சமூக புரட்சி. அந்த வகையில் புதுமை பெண் திட்டத்தால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி முடிக்கிற பெண்களுடைய எண்ணிக்கை இன்னும் இன்னும் அதிகமாகும். அறிவுத்திறன் கூடும், திறமைசாலிகள் அதிகமாக உருவாகுவாங்க. அதன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டை தேடி உலக முன்னணி நிறுவனங்கள் தொழில் தொடங்க வருவாங்க. ரொம்ப முக்கியமா பாலின சமத்துவம் ஏற்படும், குழந்தை திருமணங்கள் குறையும், பெண்கள் படிப்பால அவர்கள் தலைமுறையே காக்கப்படும்.
6 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்க வழிகோலும் இந்த திட்டத்தின் கீழ் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற 75,000 மாணவிகள் பயன்பெற உள்ளனர். விருதுநகரில் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran, மாநிலத்திலேயே விருதுநகர் மாவட்டத்தில் அதிக அளவில் 5555 மாணவிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற உள்ளதாக குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு ஒரு கண்ணோட்டம் 30 நிமிடங்கள் சிறப்பு நிகழ்ச்சியை புதுடெல்லி ஆகாஷ்வாணி செய்தி பிரிவு நாளை இரவு ஒலிபரப்புகிறது. பண்பலை கோல்டு அலைவரிசையிலும் ஆகாஷ்வாணியின் கூடுதல் அலைவரிசைகளிலும் இரவு 8 மணி முதல் இந்நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும். newsonair.gov.in மற்றும் ஆகாஷ்வாணி யூடியூப் அலைவரிசைகளிலும் இந்நிகழ்ச்சி இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் தாய்ப்பால் தானம் அளிக்க தாய்மார்கள் முன்வருமாறு தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. விருப்பமுடையவர்கள் குழந்தைகள் நலத்துறையின் கீழ் 19 மாவட்டங்களில் இயங்கும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளில் தாய்ப்பால் வங்கி அணுகுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இதனிடையே இவ்விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தவறான தகவல்களை வெளியிட்டு வருவதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவிச்செழியன் கூறியுள்ளார்.
ஆபத்து காலங்களில் மகளிர் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ள உதவும் காவல் உதவி என்ற செயலியை அனைத்து பெண்களும், குறிப்பாக மாணவிகள் தங்களது அலைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொள்ள தமிழ்நாடு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சிவப்பு நிற அவசரம் என்ற பொத்தானை அழுத்துவதன் மூலம் ஆபத்தில் சிக்கியுள்ள பயனாளர் விவரம், தற்போதைய இருப்பிட விவரம் போன்றவற்றை காவல் கட்டுப்பாட்டு அறையில் பெறப்பட்டு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அனைத்து கல்லூரிகளும் உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பொங்கல் தொகுப்புடன் நடப்பாண்டு 1000 ரூபாயை சேர்த்து வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தினார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்ட அறிக்கையில், நிதி நெருக்கடியை காரணம் காட்டி மக்களுக்கு வழங்க வேண்டிய நிதி உதவியை மறுக்கக்கூடாது என்று கூறியுள்ளார். வேர்களை தேடி அயலக வாழ் தமிழ் மாணாக்கர் பங்கேற்ற பண்பாட்டு கலாச்சார நிகழ்ச்சி திருச்சியில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மா பிரதீப்குமார், வரலாற்று சிறப்பு வாய்ந்த பச்சை மலையை மேம்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார்.
வரலாற்று கதைகள் இருக்கிறது. எப்படி வந்து அதை கட்டினாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய வரலாற்று கதைகள் இருக்கிறது. நிறைய நம்ம இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, யூடியூப் ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டாகிராம்ல பார்த்தோம்னா எல்லாரும் ஒரு வரலாற்று ஆசிரியர்கள் தான். அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் வந்து வரலாறு. அந்த வரலாற்றை வந்து நாம ஒரு 10 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். அந்த 10 பேர் 100 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னா அதுதான் வரலாறாக அடுத்த தலைமுறைக்கு நிலைத்து நிற்கும். ஸோ அப்படி வரலாற்றை நாம் பயிலவே கூடாது. அந்த வரலாற்றை வந்து தெரிந்து கொள்ளும் பொழுது சரியான நபரிடமிருந்து அந்த வரலாற்றை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆஞ்சநேயர் திருக்கோவில்களில் ஹனுமன் ஜெயந்தி இன்று பக்தி சிரத்தையுடன் கொண்டாடப்படுகிறது. நாமக்கல்லில் அமைந்துள்ள 18 அடி பிரம்மாண்ட ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடமாலை சார்த்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி செந்தூர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி திருமஞ்சன வீதி செந்தூர ஆஞ்சநேயர் கோவிலில் இன்று அனுமன் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. பக்தர் ஒருவர் விஸ்வரூப ஆஞ்சநேயர் வேடம் தரித்து வீதி உலா வர அவரை சுற்றிலும் வானர வேடமிட்டபடி சிறுவர்கள் வட்டமடித்து வந்தனர். நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த அவர்களுக்கு பக்தர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் சுவாமி திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா திருநெடுந்தாண்டகத்துடன் இன்று தொடங்குகிறது. முக்கிய நிகழ்ச்சிகளான மோகினி அலங்காரம் வரும் 9ஆம் தேதியும் பரமபதவாசல் திறப்பு வரும் 10ஆம் தேதியும் நடைபெறுகின்றன. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மகளிர் திட்டத்துறை சார்பில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக குரல் கொடுப்போம் கையெழுத்து இயக்கம் இன்று நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் பாடகம் காப்பு காட்டு பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தை உறுதி செய்த வனத்துறையினர் அதனை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று 2331 கனஅடியாக குறைந்துள்ளது.
மெல்பர்னில் இந்தியாவிற்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா 184 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. ஐந்தாவது நாளான இன்று 340 என்ற வெற்றி இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா 155 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா 2-1 என்ற கணக்கில் தற்போது முன்னிலையில் உள்ளது. ஐந்தாவது போட்டி வரும் 3ஆம் தேதி சிட்னியில் தொடங்குகிறது. ஹாங்காங்கில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ ஒலிவெட்டி இணை ஜெர்மனி இணையை இன்று பிற்பகல் எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். PSLV C60 rocket மூலம் ஸ்பேடெக்ஸ் திட்ட செயற்கைக்கோள்கள் இன்றிரவு மணி 9:58க்கு ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து விண்ணில் செலுத்தப்படுகின்றன. தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையையும் விவேகானந்தர் பாறையையும் இணைக்கும் கண்ணாடி இழைப்பாலத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று மாலை திறந்து வைக்கிறார். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு தாய்ப்பால் தானமளிக்க தாய்மார்கள் முன்வருமாறு தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. ஹாங்காங் ATP tennis ஆடவர் இரட்டையர் முதல் சுற்றில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் ஆல்பனோ இணை இன்று களமிறங்குகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.